ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற group two தேர்வு வினாத்தாள் இது. கேள்வி எண் எழுபத்தி ஒன்று. யான் பெற்ற இன்பம் பெறுக வையகம் என்று பாடியவர்? சரியான விடை ஆப்ஷன் பி திருமூலர். கேள்வி எண் எழுபத்தி ரெண்டு. நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி என்னும் பாடலை பாடிய சித்தர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி கடுவெளி சித்தர். கேள்வி எண் எழுபத்தி மூன்று. சித்தர்களில் ஆதி சித்தர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி திருமூலர். கேள்வி எண் எழுபத்தி நான்கு. எழுதப்படாத பாடல் டேஷ் எனப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ நாட்டுப்புற பாடல். கேள்வி எண் எழுபத்தி ஐந்து. குறவஞ்சி என்பது? சரியான விடை ஆப்ஷன் சி சிற்றிலக்கியம். கேள்வி எண் எழுபத்தி ஆறு. தமிழ்விடு தூது நூலின் பாட்டுடை தலைவன்? சரியான விடை ஆப்ஷன் சி மதுரை சொக்கநாதர். கேள்வி எண் எழுபத்தி ஏழு. வீரமாமுனிவர் இயற்றிய நூல்? சரியான விடை ஆப்ஷன் பி தேம்பாவணி. கேள்வி எண் எழுபத்தி எட்டு. மடலேறுதல் என்னும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ திருமங்கை ஆழ்வார். கேள்வி எண் எழுபத்தி ஒன்பது. தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன்? சரியான விடை ஆப்ஷன் டி சூசை மாமுனிவர்.